Hi friends, welcome to Saradevi channel. ஒரு கப் இட்லி மாவு வச்சு எப்படி ரெண்டு வகையான ஸ்நாக் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போது ஸ்வீட் பணியாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின இட்லி மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் தேங்காய் திருவியது, கூடவே ஒரு ஏலக்காய், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். இப்போ இதிலேருந்து தேங்காய் பால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பணியாரமும் செய்யும்போது இட்லி மாவு கண்டிப்பாக புளிச்சு இருக்கக்கூடாது. புளிக்காத மாவில் செஞ்சால் தான் நல்லா வரும். இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச அரை கிளாஸ் பால், உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை. தேங்காய் பால் இப்போது ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுக்கலாம். கொஞ்சம் தான் எண்ணெய், ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் சின்ன சின்ன உருண்டையாக ஆயிலில் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். உருண்டை சின்ன சின்னதாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் நமக்கு தேங்காய் பாலில் நல்லா ஊறி வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். இது மாதிரி ரெண்டு சைடு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அது சூடாக இருக்கிறப்பே தேங்காய் பாலில் போடணும். இப்போ இந்த பணியாரெல்லாம் தேங்காய் பாலில் ஊறட்டும். அதுக்குள்ளே கார பணியாரம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அரை கப் மாவு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு வெங்காயம், கொஞ்சனா கருவேப்பிள்ளை, நறுக்கிய கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சனா சோம்பு, அப்புறம் கடைசியாக பெருங்காயம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதே வாணலில் சின்ன சின்னதாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம இட்லி மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் இதுக்கு உப்பு சேர்க்கணுன்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு சைடு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இந்த ரெண்டு வகை பணியாரமும் நம்ம வீட்டில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இட்லி மாவு இருந்தால் போதும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.